அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விசேஷமான ஒரு திக்கர். அதாவது இந்த திக்கரை நம்ம எதுக்கு எதுக்கு எவ்வளோ தடவை ஓதலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். மேலும் இந்த திக்கரோட சிறப்பு என்னென்னா, ஒரு நாட்டத்தை நாடி இந்த தேவைக்காக நம்ம ஓதணும்னு சொன்னால் அந்த தேவை அல்லாஹோட கிருபையால் நம்மளுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திக்கரை ஓதி இதுவரைக்கும் அல்லாஹ் யாரையுமே வெறும் கையை அனுப்புனது கிடையாது. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும். அவங்கள வந்துட்டு அவங்க மூலிமா அல்லாஹ் நம்மளை கற்றுக் கொடுத்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ரு தான் இது. அந்த இடத்துல இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்தில் போட்டுட்டாங்க. போட்டுட்டு அவ்வளோ ஒரு நெருப்பாக இருக்குது. அப்போ இப்ராஹிம் நபி என்ன பண்ணுறாங்க, அந்த நெருப்பு வந்து இப்ராஹிம் நபியை தீண்டவே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்ராஹிம் அப்போ கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்குறாங்க, உங்களுக்கு நான் உதவி செய்யவா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ராஹிம் நபி மறுத்து அல்லாஹ் மட்டும்தான் அழைச்சாங்க. ஹஸ்புன் அல்லாஹு ஒ நிஅமல் வக்கீல், என் இறைவனே எனக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் அப்படின்னு அல்லாஹை மட்டுமே அழைச்சாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா நெருப்புக்கு கட்டளையிட்டான். எப்படின்னா, நெருப்பே நீ வந்து இப்ராஹிமுக்கு சாந்தி ஆயிடு அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த குர்ஆன் ஆயத்தில் சொல்லியிருப்பான். அதாவது சலாமத் பொருந்தியதாக ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நெருப்பு வந்து ரொம்பவும் குளிர்ச்சியாகாமல், ரொம்பவும் இதாகாமல், நெருப்பாகாமல் அவங்களுக்கு வந்து இதமான ஒரு தன்மையில் வந்து அந்த நெருப்பை வந்து அல்லாஹு தாலா ஆக்கும்படி இந்த நெருப்பு கட்டளையிட்டுருவான். சுபஹானல்லாஹ். ஏன்னா அந்த இடத்துல இப்ராஹிம் நபி யாரை மட்டும்தான் அழைச்சாங்க? அல்லாஹை மட்டும்தான் அழைச்சாங்க. அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் முழு பாதுகாவல் வச்சுருந்தாங்க. யாருமே எனக்கு உதவி செய்ய வேணாம், என்னோட ரப்பு என்னை கைவிட மாட்டான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இருந்தாக அல்லாஹும் அவங்கள வந்து காப்பாற்றிட்டான். நம்ம முழுமையாக அல்லாஹ்வை நம்பி அவன் மட்டுமே நம்மளுக்கு பாதுகாவலன், வேறு யாருமே நம்மளுக்கு உதவி செய்ய வரத்துக்கு இல்லைனா கூட அவன் மட்டுமே போதும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட இந்த துவாவை ஓதணும். இந்த ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற துவா ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன நாடுறோமோ அதை அல்லாஹத்தால நம்மளுக்கு கொடுப்பான். இப்போ வந்துட்டு இந்த இதை எதுக்காக ஓதுனாலும் சரி, 11 தடவை முன்னாடி ஆரம்பத்துலேயும் 11 முறை செலவாத்து ஓதிக்கணும், அதுக்கு பிறகும் 11 முறை செலவாத்து ஓதிக்கணும். அதாவது நம்மளுடைய வீட்டில் வந்து நம்மளுடைய கணவன்மார்களுக்கு வந்து பரக்கத், அவங்களுடைய சம்பாத்தியத்தில் வந்து பரக்கத் அதிகமாகணும், இல்லை வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி அந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓதணும். முக்கியமான வேலை நடக்கணும், இந்த நோக்கம் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னா 111 முறை இந்த ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீலை வந்து ஒதிக்கோங்க. இதுக்கு ஆரம்பத்தில் 11 தடவை செலவாத்து ஒதிக்கோங்க. 111 தடவை இந்த ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறத 111 முறை ஓதிட்டு அப்புறம் 11 செலவாத்து ஓதிட்டு இறைவன்ட்ட துவா செய்யுங்க. அதுக்கப்புறம் குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு பெறும். அதாவது நிறைய குழப்பமாக இருக்குது, ஒரு விஷயத்தில் எனக்கு குழப்பமாக இருக்குது, அதுல எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 341 தடவை இந்த ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீலை ஓதிக்கோங்க. அடுத்து கடன், அதாவது இன்றைக்கி நிறைய பேருக்குள்ள பிரச்சனை கடன் தான். அந்த கடன் நீங்கணும் அப்படின்னா முன்னாடி 11 செலவாத் ஓதிட்டு 308 முறை இதை வந்துட்டு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் ஓதிட்டு அதுக்கப்புறமா பின்னாடி 11 செலவாத்து ஓதிக்கோங்க. இப்படி வந்துட்டு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இது எவ்வளோ முறை செஞ்சாலும் போதும், இவ்வளோ தான் செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறீங்கன்னா எத்தனை நாள் ஓதணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதாவது உங்களுக்கு தேவை நடக்கிற வரைக்கும் இதை வந்து அதிகப்படுத்தி ஓதிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹூ தாலா இதன் மூலம் வெற்றியை தருவான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். நான் துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.